வணக்கம். தூத்துக்குடி மாநகராட்சி பொதுமக்களுக்கு ஓர் முக்கிய அறிவிப்பு. தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட 60 வார்டு பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் சேவை திட்ட முகாம்கள் 18/12/2023 முதல் 6/1/2024 வரை நடைபெறவுள்ளது. மேற்படி முகாம்களில் மாநகராட்சி, தமிழ்நாடு மின்சார வாரியம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை மற்றும் காவல்துறை சார்ந்த பொதுமக்களுக்கு வழங்கும் சேவைகள் அனைத்தையும் உடனுக்குடன் வழங்குவதற்கு ஏதுவாக 37 மையங்களில் 18/12/2023 முதல் 6/1/2024 வரையிலான காலங்களில் பல்வேறு இடங்களில் முகாம்கள் நடைபெறவுள்ளது. முகாம்கள் நடைபெறும் விவரங்கள் மாநகராட்சியின் இணையதளமான www.thoothukudcorporation.com பதிவிடப்பட்டுள்ளது. ஆகையால் பொதுமக்கள் இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி துறை சார்ந்த சேவைகள் பெற்று பயன் பெற்றுக் கொள்ளுமாறு தெரிவிக்கப்படுகிறது. ஆணையாளர், தூத்துக்குடி மாநகராட்சி.